இன்றைய வீடியோவில் நாம் பாம்பாட்டி சித்தர் மற்றும் அவரை வழிபடக்கூடிய கோயில்கள் பற்றி பேசப் போகிறோம். பாம்பாட்டி சித்தர் தமிழ் சித்த மரபில் மதிக்கப்படும் 18 சித்தர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். அவர் முதலில் பாம்புகளை பிடிக்கும் வேலையை செய்ததால் பாம்பாட்டி என்ற பெயர் பெற்றார். கோழாய் குடும்பத்தில் பிறந்தவர். இந்த குடும்பம் பாரம்பரியமாக மாடுகளை மேய்க்கும் தொழிலில் ஈடுபட்டது. இவரது வேர்கள் ஹிமாலயா மலை வரலாற்றுடன் தொடர்புடையவை. இவரது ஆன்மீக பயணம் சட்டைமுனி சித்தர் வழிகாட்டியதிலிருந்து தொடங்கியது. அவர் குண்டலினி சக்தி பற்றிய கருத்தை பாம்பாட்டி சித்தருக்கு எடுத்துரைத்தார். குண்டலினி என்பது சமஸ்கிருதத்தில் சுருண்ட பாம்பு என்று பொருள். இது முதுகெலும்பின் அடியில் உள்ள மூலாதார சக்கரத்தில் உறங்கிக் கிடக்கும் ஆன்மீக சக்தியாக கருதப்படுகிறது. இது விழித்தெழும்பும் போது முதுகெலும்பு வழியாக மேலே எழும்பி 7 சக்கரங்களை, அதாவது சக்தி மையங்களை செயல்படுத்துகிறது. இதன் மூலம் ஆன்மீக விழிப்புணர்வு, பரந்த விழிப்புணர்ச்சி மற்றும் உள்ளார்ந்த மாற்றம் ஏற்படுகிறது. குண்டலினி சக்தியை விழிப்பூட்டும் வழிகள்: தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம், யோகாசனங்கள். பாம்பாட்டி சித்தரை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள்: நீண்ட நாள் நோய்கள், அதாவது மருத்துவம் பெறாத நீரிழிவு, இரத்த அழுத்தம், இதய நோய்கள் ஆகியவற்றிலிருந்து நிவாரணம், ஆன்மீக விழிப்புணர்வு மற்றும் மேம்பட்ட தியான அனுபவங்கள், எதிர்மறை சக்திகள் மற்றும் வாழ்க்கை தடைகளிலிருந்து பாதுகாப்பு. பக்தர்கள் தொடர்ந்து வழிபட்டால், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பௌர்ணமி நாட்களிலும், வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்களை அனுபவிக்கிறார்கள். வழிபாட்டிற்கான கோயில்கள்: மருதமலை குகை கோயில், கோயம்புத்தூர் அருகில். இங்கு அவர் தியானம் செய்து சித்திகளை பெற்றார். முருகன் பாம்பாக தோன்றி குண்டலினி சக்தியை சித்தருக்கு அருளினார். சங்கரன் கோவில், திருநெல்வேலி மாவட்டம். இது அவரது ஜீவ சமாதி என நம்பப்படுகிறது. இங்கு கோமதி அம்மனை வழிபட்டு சமாதி அடைந்தார். இந்த கோயில் புற்றுமண், அதாவது எறும்புக்குடில் மணல் மூலம் நோய்களை குணமாக்கும் சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. பக்தர்கள் சர்ப்ப தோஷம் நீங்க உலோக பாம்பு உருவங்களை அர்ப்பணிக்கிறார்கள். கோமதி அம்மன் வழிபாடு விஷமுள்ள உயிரினங்களிலிருந்து பாதுகாப்பை தரும். பள்ளிக்கரணை சக்தி கோயில், சென்னை. இங்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் சிகிச்சை வழிபாடுகள் நடைபெறுகின்றன. Siddhar Vazhipadu குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பௌர்ணமி நாட்களிலும் நடைபெறுகிறது. இங்கு பாம்பாட்டி சித்தரை வழிபடுவதால் நீரிழிவு, இரத்த அழுத்தம், இதய நோய்கள் போன்ற நீண்ட நாள் நோய்கள் குணமாகும் என நம்பப்படுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், பகிரவும். மேலும் இதை போன்ற வீடியோக்கள் காண என் சேனலை பார்வையிடுங்கள்.